இந்த பேரிகார்டு கிட்ட இருக்கிற போலீஸ் இந்த டூ வீலர்லாம் யாரும் உள்ள விடாதீங்க.
தலைவர் டாக்டர் ஐயா PR ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம். குமாரபாளையம் வட்டம்
குமாரபாளையம் அவனிகிரகத்தில்
குமாரபாளையம்
இன்று 31/1/2026
இன்று 31 ஜல்லிக்கட்டு
ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும், நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம்.
கொண்டாடிடுவோம். நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விதிமுறைக்குட்பட்டு
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம். அமைப்பு செயலர் திமுக அமைப்பு செயலர் திரு RS Bharathi அவர்கள் இப்பொழுது கொடியசைத்து மாடுபிடி வீரர்களை வாழ்த்தி இந்த விழாவினை தொடங்கி வைப்பார்.
திமுக கழக அமைப்பு
நாடாளுமன்ற அனைவரும் கொடியசைத்து இந்த விழாவினை தொடங்குகிறார்கள். எல்லாரும் கரகோஷம் எழுப்பி
மாடு நிறுத்தினா 10 வரைக்கும் கவுண்டிங். அழகா அழகா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி போகணும். மாடு நிறுத்தினா 10 வரைக்கும் கவுண்டிங். அழகா அழகா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ராஜா ஜீன்ஸ் பேண்ட்ல போட்டிருக்காதீங்க.
ஆறுமடா ஆறுமடா சூப்பர். ஐயோ சூப்பர் மாதிரியா மல்லிகை பூச்சில கொண்டாந்துருக்காங்க பொம்பளை பிள்ளை ஜோடி. ஏய் எதிர்வாடில மாடுப்பா, எதிர்வாடில டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குடா. Super super. மாடு வெட்டி விடு தம்பி. என்னடா அம்புட்டு ஓடி போய் பேர் காட்டுல ஏறு. அழகா சூப்பர். மாடு வெட்டி விடுறது. மாறன்
திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் வழங்கும் ஒரு மிக்சிப்பா.
ஆறுமடா ஒரு ஆள் பிடி விட்டுறாத. மாடு பிடிக்க ஆள் இல்ல. மாடு வெட்டி விடுறது. டை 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 சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி. ஆஹா பிடிகள் திருப்தி இல்ல தம்பி. தம்பி நீ சொல்றதா உனக்கு.
ஜீன்ஸ் பேண்ட்ல போட்டிருக்காதீங்க.
ஆறுமடா ஆறுமடா சூப்பர். ஐயோ சூப்பர் மாதிரியா மல்லிகை பூச்சில கொண்டாந்துருக்காங்க பொம்பளை பிள்ளை ஜோடி. ஏய் எதிர்வாடில மாடுப்பா, எதிர்வாடில மாடு வீரர்கள் எச்சரிக்கையா இருங்க தம்பி.
பெயிண்ட் அடிக்கிறவங்க
எதிர்வாடில மாடியா எதிர்வா. சூப்பர் சூப்பர். கிட்டுமுட்டு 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 போகுது அந்த மாடு. நல்ல
வந்து பெரவாடிக்கு பின்னாடி அந்த டயர்கள்
வா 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 வா.
வீரர்கள் எச்சரிக்கையா இருங்க.
போய்கிட்டு இருக்கேன், முன்னாடி அடிக்கிறது தேவையில்லாம ஆகுது.
டை டை டை. நாமக்கல் மாவட்டம் நினைவுக்குழு கட்டப்பாட்டு நினைவுக்குழு மாவீரன் ரஞ்சித் நினைவாக சாலப்பாளையம் ராஜா அவர்களது பச்சைப்பட பால் கலந்த மாதிரி பொருள் பறக்காத பொருள் தருவம்ல பரிசு. ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி. டிக்கிய தம்பி டிக்கிய பார்த்து வச்சுக்க. ஓசியில ஓட்டை போட்டு போயிடும். அப்புறம் ஓ பாசிட்டிவ் உடஞ்சிடும். எச்சரிக்கை. டேய் நீ சும்மா இருக்க மாட்டியா? எனக்கு தெரியாதா? ஒரு ஆளு ஆறுமடா ஆறுமடா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமை. ஒரு சுத்து, மூணு சுத்து சுத்து தம்பி. ரெண்டு சுத்து சுத்திட்டீங்க, இன்னும் ஒரு சுத்து அப்படின்னு ராட்டு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கேன். மூணு சுத்து சுத்திருச்சு.
மாடு பிடி மாடு.
மாடு பொடி மாடுப்பா.
ஆனா ரிசல்ட் அவங்க சொல்லட்டும், நீங்க சொல்லாதீங்க.
ஹலோ யாருங்க சொன்னது?
ஆனா ரிசல்ட் வந்து சரவணன் சொல்லட்டும், நீங்க சொல்லாதீங்க தயவு செய்து.
யார் சொன்னது?
ரவுண்டு போட்டா எப்படி போட முடியும்? கொஞ்சம் மாட்டை ஒட்டி ஓட்டுங்க. இல்ல இல்ல,
அண்ணா அந்த கவரை சுத்துனேன், கவரை சுத்துனேன், வண்டியில சுத்துனேன்.
ஏய் இன்னும் கயிறு சுத்தலப்பா, அவ்வளோதான். இன்னும் நாலு சுத்து போடுப்பா. பிஆர் மாடு ஒரு பெரிய மெத்த,
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு பெரிய மெத்த.
ஒரு பெரிய மெத்த. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை அஞ்சா நெஞ்சன், ஜல்லிக்கட்டின் போர்வால், ஜல்லிக்கட்டின் தந்தை என்று அழைக்கப்படும் பிஆர் அவர்களது காலை இதோ. தம்பி
மாண்புமிகு அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் வழங்கும் ஒரு பெரிய மெத்த.
பரிசு இதுல இருக்கிறது தான் பணம்.
பாபிஸ் மேட்ரிக்ஸ் வழங்கும் ஒரு மெத்த.
50 ரூபாய் தம்பி சொல்லியிருக்காரு, அவன் அதுல இருக்கிறதா பணம் பிடிச்சுக்க. என்ன நோட்டு? கரன்சி நோட்டா? அதே எங்க அப்பா அப்படித்தான் இருக்குது. மாடு வெட்டி விடு. இந்தப்பா காசு வாங்கி போ. பறக்காதா பூரா மாட்டுக்காரன் அப்படித்தான் இருக்குது. ஒரு வேஷ்டியை கொடு. திருச்சி மாவட்டம் அஞ்சானஞ்சன் சோமனாபுரம் முருகன் கோயில்.